வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் இருபத்தி அஞ்சுக்கு நம்ம கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதி நம்மளால் வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். பதினேழாம் தேதி வீடியோஸ் போட்டிருந்தோம். அன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங் ஆல் போர்டு ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, அதனால் நம்ம கமெண்ட்டை படிக்க முடியாது பதினெட்டாம் தேதி வீடியோஸ் போடாதனால, அதனால் நேரடியாக கெஸிங்க்கு போயிடும். ஓகேங்களா? சரி, இந்த பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் இருபத்தஞ்சுக்கு நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏ போர்டு ஒன்று நாலு ஆறு, பி போர்டு ஏழு ஒம்பது அஞ்சு, சி போர்டு எட்டு மூணு நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் மேட்சிங் நம்பர்னால் நாலாம் நம்பர் ஏழு இது சியில் காட்டுது, மற்ற எல்லாம் சிங்கிள் நம்பராக தான் இருக்குது. ஒரு சிங்கிள் த்ரீ டிஜிட்டுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது. இருந்தாலும் யாரோட கணக்கில் டபுள்ஸ் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாலாம் நம்பர் எதுக்கும் பயன்படுத்தி பாருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி அறுபத்தெட்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. சரி, நூற்றி அறுபத்தெட்டுன்ட்டு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோ. ஓகேங்களா? என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் வெறும் ரெண்டே நம்பர் தான் இருக்குது. அந்த ரெண்டு நம்பரை வச்சுட்டு விட்டுறலாம், அதுவும் கணக்கில் தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு எண்பத்தி ஒன்று, பத்தொம்போது தொண்ணூத்தொன்று, பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் பதினெட்டு அறுபத்தி எண்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நம்ம கொடுத்துருக்கிறதே ஒரு ஆறு நம்பர் தான். அதிலேருந்து இன்னும் பெஸ்ட்டாக ஒரு ரெண்டு நம்பரை பிரித்து எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த ஆறு நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு நம்பர் உங்களோட கணக்கில் இருந்துச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று அல்லது ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ஒன்று, பி போர்டு ஒம்பது அல்லது அஞ்சு, சி போர்டு எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு த்ரீ நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி ஐம்பத்தி எட்டு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். தரம் போட வீடியோஸ் நோட்டீஸில் வரும். அடுத்த வீடியோஸ் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.